வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் தை மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை அன்று எந்த மூன்று பொருட்களை வாங்க வேண்டும், எந்த ஒரு வழிபாட்டினை அன்றைய தினத்தில் கட்டாயம் நம்ம வீடுகளில் செய்ய வேண்டும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட வீடு மனை வாங்கக்கூடிய யோகமானது உண்டாக எந்த ஒரு பொருளை கொண்டு அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமைகளில் பெண் தெய்வங்களுடைய வழிபாடு, மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடானது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதிலும் தை மாதம் மற்றும் ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையானது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை வழிபாடுகளானது அற்புதமான பலன்களை தரக்கூடியது. தை மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் செய்யக்கூடிய பெண் தெய்வங்களுடைய வழிபாடு, மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடானது இல்லத்தில் செல்வ செழிப்பை தரக்கூடியது, சுபிக்ஷத்தை தரக்கூடியது, பெண்களுக்கு தாலி பாக்கியத்தை அதிகரித்து தரக்கூடியது, திருமண தடை, சுப காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி அனைத்து காரியத்திலும் வெற்றியை தரக்கூடியது. தை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை என்று அதிகாலையில் எழுந்து நீராடிய பிறகு நிலை வாசல் மற்றும் உங்களுடைய பூஜை அறையில் மாக்கோலம் இட வேண்டும். பூஜை அறையில் ஐந்து முக குத்து விளக்கை ஏற்றி வைத்து உங்களுடைய வழிபாடுகளை நீங்கள் துவங்க வேண்டும். நீங்கள் விரும்பி வணங்கக்கூடிய எந்த ஒரு அம்பிகையுடைய திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, அல்லது மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படத்தை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். நெய் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். ஒரு மண் அகல் விளக்கில் பசும் நெய்யை விட்டு தாமரை தண்டு திரியை கொண்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வாசனமிக்க பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். மல்லிகை மலர், ஜாதி மல்லி, பன்னீர் ரோஜா இந்த மலர்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். லலிதா சஹஸ்ரநாமம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம், கனகதாரா ஸ்லோகத்தை படித்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நைவேத்தியமாக எளிமையான முறையில் பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், ரவா கேசரி இவற்றில் ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக படைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது எளிமையான முறையில் காய்ச்சிய பசும் பாலில் சிறிதளவு டைமண்ட் கற்கண்டுகளை சேர்த்து நைவேத்தியம் செய்து தீபதூப ஆரத்தி காண்பித்து எளிமையான முறையில் இந்த வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்து கொள்வது அம்பிகையுடைய பரிபூர்ண அருளாசையை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. தை மாத வெள்ளிக்கிழமை என்பதால் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் அன்றைய தினத்தில் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை கொண்டு அம்பிகையுடைய நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. மஞ்சள் மற்றும் குங்குமத்தை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சுமங்கலி பெண்களுக்கு தாலி பாக்கியத்தை அதிகரித்து தரக்கூடியது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீக்கி அந்யோன்யத்தை அதிகரித்து தரக்கூடியது. திருமண தடையை நீக்கக்கூடியது. கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியது. பண கஷ்டத்தை நீக்கி நல்ல ஒரு பண வரவு, செல்வ செழிப்பை தரக்கூடியது. இந்த எளிய முறை வழிபாட்டினை தை மாதம் முதல் வெள்ளிக்கிழமையன்று உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்து கொள்வது வீட்டுக்கு மங்களத்தையும் சுபிக்ஷத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகரித்து தரக்கூடியது. அனைத்து வித சுக போகங்களும் கிடைக்க, வசதி வாய்ப்பு பெருக, வீடு மனை வாங்கக்கூடிய யோகமானது உண்டாக பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி வளையலை அணிவித்து மல்லிகை அல்லது தாமரை மலரை கொண்டு அர்ச்சனை செய்து இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது சகலவித நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடியது. சுகபோக வாழ்க்கை, வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தை பெற்றுத்தரக்கூடியது. தை மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் அவசியம் இந்த மூன்று பொருளை உங்கள் வீடுகளில் நீங்கள் வாங்கி வைக்க வேண்டும். முதல் பொருளானது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கல்லுப்பை வாங்க வேண்டும். இரண்டாவது பொருளானது சுக்கிரனுக்குரிய பொருளான மொச்சை பயிரை வாங்க வேண்டும். மூன்றாவது பொருளானது வீட்டுக்கு மங்களத்தையும் சுபிக்ஷத்தையும் தரக்கூடிய மஞ்சளை உங்களுடைய பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது இந்த வருடம் முழுவதுமே தடையில்லாத ஒரு பணவரவு மற்றும் பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.